Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் கமர்ஷியல் வேக்கன்சியுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை பெற முடியும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டும் இருக்குது, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா I T I, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டுமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூபாலேருந்து பதினெட்டாயிரங்குள்ளே இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓவர் டைம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் சண்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு டபுள் சேலரி கொடுக்குறாங்க. இது போக எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் இந்த ரூட்டுக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேயில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுடைய அப்டேட் விஷயமா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், அவங்களே பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.